அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். உங்கள் அனைவருக்குமே தெரிந்த விடயங்கள், நீங்கள் வாசித்தும் கேட்டும் பார்த்தும் வருகின்ற விடயங்கள் ஆகையினாலே நான் புதிதாக எதையும் சொல்ல வேண்டிய தேவையில்லை. ஆனால் தெரிந்தவற்றில் சிலவற்றை மட்டும் அழுத்தியும் எங்களுடைய இலங்கை அரசியலினுடைய பரந்த பின்னணிக்குள்ளும் வைத்து சில விடயங்களை கூற விரும்புகின்றேன். எனக்கு முன்பு பேசிய தமிழ் தமிழர் தகவல் ஆசிரியர் அவர்கள், முதன்மை ஆசிரியர் திரு திருச்செல்வம் அவர்கள் விலாவாரியாக தேர்தலினுடைய உள்ளார்ந்த தன்மைகள் வரலாற்று ரீதியாகவே பா எவ்வாறு பார்க்கப்படலாம் என்பதையெல்லாம் தெளிவாக விரிவாக கூறி சென்றார். மூன்று விடயங்களை மட்டும் நான் அழுத்தி கூற விரும்புகின்றேன். முதலாவது, ஜனநாயக அடிப்படையிலே இலங்கையிலே தேர்தல்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு தொடக்கம் இன்று வரையாக அரசியல் அடிப்படையில் பார்க்கின்ற போது, அரசறிவியல் அடிப்படையில் பார்க்கின்ற போது அவை ஜனநாயக தேர்தல்கள் அல்ல. ஏனென்றால் நாங்கள் இலங்கையில் ஆரம்ப காலம் முதல் ஜனநாயகத்தை பெரும்பான்மையினுடைய ஆட்சி என்று பார்க்கின்ற போது அந்த பெரும்பான்மை என்ற சொல்லை அரசியல் பெரும்பான்மையாக பார்ப்பதில்லை. அந் அதற்கு நாங்கள் பழக்கப்படவில்லை. ஆங்கிலத்தில் சொல்வார்கள் political majority and numerical majority என்று, எண்ணுக்கணக்கிலான பெரும்பான்மை. நாங்கள் எண்ணுக்கணக்கிலான பெரும்பான்மையாக தான் பார்த்திருக்கின்றோம். ஒரு உதாரணத்தை சொல்ல வேண்டுமென்றால், இப்போ நாங்கள் டொரண்டோ பெரும்பான் பெரும்பாக மாநகரிலே கணக்கெடுப்பின்படி அறுபது சதவீதத்துக்கு மேலானவர்கள் கத்தோலிக்கர்கள், மிகுதி முப்பத்தி ஐந்து அல்லது முப்பது கிறிஸ்தவர்கள், ஏனைய சமயத்தவர்கள். எங்களுடைய மேயர் ஒரு கூட்டத்தில் வந்து சொன்னார் என்றால், நான் ஒரு கத்தோலிக்கன் ஆகையினாலே நீங்கள் வாக்களியுங்கள் என்று, அன்றைக்கு அவர் தன்னுடைய பதவியிலிருந்து இறங்க வேண்டி வரும் அல்லது தேர்தலை கேட்க முடியாத நிலை வரும். ஏன்? நாங்கள் பெரும்பான்மையை சமயத்தினூடாகவோ மொழியினூடாக நாங்கள் அல்ல, பொதுவாக ஜனநாயக அடிப்படையிலே அப்படியாக பார்ப்பதில்லை. பொலிட்டிக்கல் மெஜாரிட்டி என்று சொல்லி சொன்னால் அல்லது அரசியல் ஜனநாயக பெரும்பான்மை என்று சொல்லி சொன்னால் ஒரு குறிப்பிட்ட இலட்சியத்தை, கோட்பாட்டை அல்லது மக்களுக்கான தேவைகளை அவர்கள் முன்வைப்பார்கள், மற்ற பகுதியினர் வேறு ஒன்றை முன்வைப்பார்கள். அதை பார்த்து வா வாக்களிப்பதை தவிர ஒருவருடைய இனம், மதம், சாதி, மொழி இவற்றின் அடிப்படையில் வாக்களிப்பது என்பது அது ஜனநாயகம் அல்ல. ஜனநாயக அடிப்படைக்குள் அது வராது. ஆனால் ஆரம்ப காலம் முதல் எங்களுடைய ஜனநாயகம் அப்படியாத்தான் வந்து கொண்டிருந்தது. எழுபத்தி எட்டாம் ஆண்டு இந்த நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறை வந்தபோது பேராசிரியர் வில்சன் அவர்கள் அந்த யாப்பு வரைவுக்கு ஒரு உறுதுணையாக இருந்தவர். அதன் பின்பு அவர் ஒரு நூல் எழுதியிருந்தார், த காலிஸ்ட் சிஸ்டம் இன் ஸ்ரீலங்கான்னு சொல்லி கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தால் அது வெளியிடப்பட்டது. அந்த நூல் வந்து ஒரு ஜே ஆர் ஜெயவர்தனா ஜனாதிபதியாக எழுபத்தி எட்டாம் ஆண்டு தெரிவு செய்ய தெரிவு செய்யப்பட்ட பின்பா பின்பு ஒரு வருடத்தின் பின்பு அந்த நூல் வந்தது. அப்போ அதில் அவர் குறிப்பிட்டிருந்தார், நிறைவேற்று அதிகாரம் ஒருவரிடத்துடைய கையில் இருக்கின்ற போது இத்தகைய விதமாக மொழியினாலும் மதத்தினாலும் பிரிந்திருக்கின்ற ஒரு சமூகத்திலே தூர பார்வையும் நாடு பற்றிய தரிசன வீச்சும் தேச அபிமானமும் தேச நேசமும் உள்ள ஒருவர் பெரிய மாற்றத்தை கொண்டு வரலாம். ஆகையினால் ஜிஆரால் செய்ய முடியும். ஏனென்றால் நிறைவேற்று அதிகாரமுள்ள ஜனாதிபதி இடத்திலே அவர்தான் ஆங்கிலத்தில் சொல்வார்கள் head of state and head of government, அரசினுடைய தலைவரும் தேசத்தினுடைய தலைவருமாக இருப்பார். அவரிடத்திலே தான் அனைத்து பொறுப்புகள், அது வெளிநாட்டு உறவாக இருக்கலாம், நிதியாக இருக்கலாம், அல்லது எந்த பொறுப்பாக இருந்தாலும் அவருடைய கையிலே தான் அதிகாரத்தின் முழுமை இருக்கும். ஆகையினாலே ஒரு தீர்மானத்தை அவர் எடுத்தால் அது தீர்மானம்தான், அதுக்கு வாக்கு கேட்டிருக்க வேண்டிய தேவையில்லை. அரசாங்கத்தை கூட அவர் கலை கலைத்து விடலாம். பிரதம மந்திரியையும் சகல மந்திரிமாரையும் நியமிக்கின்ற அதிகாரம் அவருக்கு தான் உண்டு. ஆகையினாலே இவர் தேச நேசத்தோடு உயர்ந்த தீர்மானங்கள் எடுத்து அரசை, எங்களுடைய தேசத்தை சுபிட்சமான நிலைக்கு கொண்டு செல்லலாம் என்று சொல்லி அவர் நூலில் எழுதினார். கொண்டு செல்கின்றார், செல்வார் என்று அவர் எழுதவில்லை. இந்த இந்த தகுதி அவரிடத்தில் இருக்கின்றனால் அதுக்காகவே அவரை பலர் அவரை அந்த நேரமே தாக்கினார்கள். இவர் ஜிஆருக்கு உதவியாகவும் ஆதரவாகவும் எழுதுகின்றார். நான் அவர் உண்மையாக எழுதினது இந்த தகுதி அவரிடத்தில் உண்டு. ஆகையினால் ஒரு தே ஒரு எங்களுடைய தேசத்தினுடைய மாற்றத்தையே அப்படியே புரட்டி போட்டு செய்திருக்கலாம். ஆனால் அது செய்யப்படவில்லை. ஏனென்றால் ஜிஆர் தானாகவே பின்பு சொன்னார், தான் இந்த யாப்பினை கொண்டு வந்ததற்கான காரணம் ஒரு காலத்தில் தமிழர்களுடைய ஈடுபாடோ உதவியோ வாக்குகளோ இன்றி சிங்களவர்கள் தாம் விரும்பிய ஒருவரை தலைவராக சிங்கள பௌத்த அடி அடையாளத்தோடு தேர்வு செய்யலாம். அதனுடைய வெளிப்பாடு தான் கடந்த தேர்தலிலே கோத்தபாய அவர்கள் தெரியப்பட்டது, அறுபத்தி ஒன்பது வீதமான வாக்குகளோடு. அப்போ இதை அவர் தன்னுடைய தரிசன வீச்சிலே பார்த்தார். ஆனால் மிகவும் குறுகிய, எங்களுடைய பரிபாஷையிலே சொல்வதானால் ஒரு ஒரு டிஸ்கிரிமினேட்டரி அல்லது துரதிருஷ்டவசமான, ஆனால் ஒரு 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 தனிப்பட்ட இன இனக்குழுமத்தை மத குழுமத்தை முன்னே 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 கொண்டு வருகின்ற தன்மையிலானது. இப்போ நாளைக்கு உதாரணமாக எங்களுடைய தற்போதைய பிரதம மந்திரி ட்ரூடோ அவர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் தன்னுடைய மதத்தையோ அல்லது மொழியையோ முன்வைத்து ஏதாவது ஒரு கருத்தை சொல்லி அதற்காக வாக்கு கேட் கேட்பதாக இருந்தால், அல்லது அதுதான் அரசாங்கத்தினுடைய அடிப்படையாக வர வேண்டும் என்று சொல்லி கூறினால், இங்கிருந்து அவர் உடனடியாகவே ராஜினாமா செய்கின்ற ஒரு சூழல்லாம் வரும். ஏனென்றால் மக்கள் சொல்வார்கள் அதல்ல அரசு எங்களுடைய ஜனநாயகம் என்று சொல்லி. இந்த தாராள ஜனநாயக கோட்பாட்டினுடைய அடிப்படையே அதுதான். ஒருவர் தன்னுடைய தனிப்பட்ட அடையாளங்களை முன்னகர்த்தி அதனூடாக பெரும்பான்மையை எண்ணுவது அல்ல, தலைகளை எண்ணுவது அல்ல ஜனநாயகம், தலை கணக்கெடுப்பு அல்ல, இலட்சிய கணக்கெடுப்புன்னு சொல்லி. அந்த முறை எங்களிடத்திலே கடந்த எழுபத்தி ஆறு எழுபத்தி நான்கு வருடங்களாக இல்லை. ஆகையினால தான் இன்றைக்கு நாங்கள் இந்த நிலையில் இருக்கின்றோம். நீங்கள் பின்னோக்கி பார்த்தீர்கள் என்றால் ஒவ்வொரு தேர்தலுமே தமிழர்களுக்கு ஒரு அக்னி பரீட்சையாகத்தான் இருக்கின்றது. குறிப்பாக இந்த எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஜனநாயக யாப்பு வந்த பிற்பாடு. ஆகையினால் அங்கே முதலாவதாக வருகின்ற பிரச்சனை, நாங்கள் வாக்களித்தாலும் அளிக்காவிட்டாலும் எங்களுடைய வாக்கை ஒரு இவருக்கென்று சொல்லி ஏதாவது அங்கே ஏற்கனவே ரெண்டு கட்சிகளாக பிரிந்துதான் வாக்குகளை பெற்று வந்தார்கள், ஆட்சிகளை ஆட்சி அமைத்து வந்தார்கள். இந்த ரெண்டு கட்சிகள் எதற்கும் நாம் ரெண்டாம் நிலையிலே நின்று கையேந்துகின்ற ஒரு சூழல் இருந்ததை அன்றி எங்களுடைய உரிமைகளை, எங்களுடைய பிற்காலத்தை, எங்களுடைய வாழ்க்கையை, எங்களுடைய மண்ணை, மொழியை நாம் பார்த்து வளர்க்கின்ற தன்மையோடு நாம் தேர்தலுக்கு நிற்கின்ற சூழல் அங்கு இருக்கவில்லை. இரண்டாவதாக, இத்தகைய சூழலில் இன்று நாம் நிற்கின்ற போது பாரியொரு போருக்கு பிற்பாடு சொல்லற்கரிய இழப்புகளை முன்னோக்கி அறிந்தும் நாம் இந்த போரிலே ஈடுபட்ட போது நாம் ப பங்கு பெற்றிருக்கலாம், அல்லது அதை அதை பார்த்து அப்படியே பேசாமல் இருந்திருக்கலாம், அல்லது நடுநிலையில் நின்றிருக்கலாம். ஆனால் யதார்த்தம் ஒரு ஒரு பேரழிவை நாம் சந்திப்போம் என்று அறிந்தும் ஒரு இனம் தன்னை அதற்குள் விட்டுச் செல்கின்றது என்றால் அது ஒரு கடைசி, அந்த அந்த இனத்தினுடைய ஒரு கடைசி தீர்மானம். இத்தகைய விதமாக சிதறடிக்கப்படுவோம், அழிப்போம், அழிவோம் என்று அறிந்தும் ஒரு இனம் ஆயுதங்களை தூக்கிய போது அது வேறு வேறு எந்த விதமான வழியிலும் முன்னேற முடியாதென்ற நிலையிலே வந்ததை அன்றி ஒரு ஆயுதத்தின் மேல் ஏற்பட்ட பாசத்தினாலோ அல்லது மனிதர்கள் மனிதர்களுக்கு உயிரை வாங்கிவிட வேண்டும் என்ற ஒரு ஒரு கம்பீரத்தினாலோ வந்தது அல்ல. இறுதி இறுதி கந் கந்தாயமாகத்தான் அது நடந்தது. இதை விட வேறு வழி இல்லை என்ற நிலையிலே அப்படி அறிந்து பேர ஒரு பேரழிவின் பின்பு நாம் நிற்கின்ற போது இந்த தேர்தலை நாம் உன்னிப்பாக அவதானித்து பார்த்தோம் என்றால் இது ஒரு அடையாளம்தான். இந்த தேர்தலில் நாம் ஒரு அடையாளத்தை எமக்கும் எம் நாட்டிற்கும் தேச சர்வதேசங்களுக்கும் கொடுக்க விரும்புகின்றோம். ஏனென்றால் சில விடயங்கள் இரகசியமாக ஒளித்து மறைத்து பேசப்படுகின்ற விஷயங்கள் அல்ல. அரசாங்கத்தை பொறுத்த வகையிலே, அரசை பொறுத்த வகையிலே, எங்களுடைய பார்வைகளை பொறுத்த வகையிலே நாம் அனைவரும் அறிந்த ஒன்று, ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டும் அதற்கு சற்று முன்னதாகவும் பல நாடுகள் ஒன்று சேர்ந்து பயங்கரவாதத்தை அழிப்போம் என்ற பெயரில் தமிழினத்தினுடைய அடிப்படை அபிலாஷைகளை அழித்துவிட வேண்டும் என்பதுதான் அதனுடைய கருதுகோளாக இருந்தது. இது இதை பற்றி நீங்கள் பிற்பட்ட காலத்தில் வாசித்தறிந்திருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். இதற்கு தமிழ் தலைவர்களும் துணை போனார்கள் என்று, குறிப்பாக திரு வெங்கடேஸ்வரன் அவர்களுடைய, அதாவது டிக்சிட் வருவதற்கு முன்னதாக ஃபாரின் ஃபாரின் மினிஸ்டராக இருந்தவர் பார்த்தசாரதி அனை பார்த்தசாரதிய ஜி பா கோபாலசாமி பார்த்தசாரதி அவர்களாலே பாராட்டப்பெற்ற ஒருவர். அவர் இறப்பதற்கு முன்பதாக ஆறு நல்ல பெரிய கட்டுரைகள் எழுதியிருக்கின்றார். மிகவும் அருமையான கட்டுரைகள். தன்னுடைய வாழ்க்கையை அதனோடு இணைத்துத்தான் அவர் சொல்லுகின்றார். அங்கே அவர் சொல்லுகின்றார், இது சிலர் தங்களுடைய பதவிகளை தக்க வைப்பதற்கும் பதவி உயர்வு பெறுவதற்கும் இந்த ஐந்தாறு காரணங்களை கொடுக்கின்றார். எதற்காக தமிழர்களுடைய போராட்டத்தை நசுக்க வேண்டும், அழிக்க வேண்டும் என்று சொல்லி முன்னெடுக்கப்பட்டதுன்னு சொல்லி இந்திய அரசாங்கத்தை அவர் சாடுகின்றார். அப்படி சாடுகின்ற போது கருணாநிதியை பற்றி கூட சொல்லுகின்றார். சொல்லுகின்றார், எம் கே நாராயணன் ஒரு சாதாரண கிராஜுவேட்டாக வந்து ஒருவாறு தன்னை வளர்த்து கொண்டார். டிஃபென்ஸ் செக்ரட்டரியாக வர வேண்டுமென்ற அந்த குறிக்கோளை மனதிலே வைத்து சோனியா காந்தியினுடைய உதவியோடு அதை பெற்றுக்கொள்ளலாம் என்ற நம்பிக்கையோடு தான் அவர் மூன்று தரம் கருணாநிதியை சந்திக்க செல்கின்றார். இந்த ரெண்டாவது மூன்றாவது சந்திப்பிற்கு முன்னதாக அவர் அமெரிக்காவுக்கும் ஏனைய நாடுகளுக்கும் சென்று அதற்கிடையில் புலிகள் விமான தா தாக்குதல் ரெண்டு செய்திருந்தார்கள். அதை மிகவும் விகாரப்படுத்தி இது அந்த முழு பிராந்தியத்துக்கே பாரிய ஆபத்துக்களை கொண்டு வரப்போகின்றது, பேரழிவை ஆக்கப் போகின்றது. நாம் ஜப்பானிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு நடந்த போன்ற ஒரு பேரழிவை பார்க்க போகின்றோம் என்ற வகையிலே மிகவும் அதனை விகாரமான வகையிலே கொண்டு வந்து அமெரிக்காவுக்கு அந்த க கருத்தை விற்றார் என்று சொல்லி அவர் சொல்கிறார். அதை கருணாநிதியிடத்திலே கொண்டு போன போது அவர் சொல்லியிருக்கிறார், உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை எல்லாத்தையும் நாங்கள் பொன்தட்டிலே வைத்து தருகிறோம். பிள்ளைகளுக்கு மந்திரி பதவி வேணுமா அல்லது என்ன வேறு என்ன ஊழல் எல்லாத்தையும் மறைக்கணும். இதெல்லாம் நான் சொல்வதில் இது பச்சையாகவே கட்டுரையில் வெளிவந்தவை. இது இது கட்டுக்கதைகளும் அல்ல, கற்பனைகளும் அல்ல, யதார்த்தமான உண்மைகள். ஆனால் ஆங்கில கட்டுரைகளில் பெரியவர்கள் எழுதியபடியால் அதை சாதாரணமான தினமுரசோ தினமலரோ அங்கே இந்தியாவில் ப பிரதிசிச்சிருக்க மாட்டார்கள். ஆனால் உண்மை இதுதான். ஒரு இனத்தினுடைய அழிவு பெரிய நாடுகளாலே திட்டமிட்டு செய்யப்பட்டது என்பதுதான் உண்மை. நாங்களும் அதற்கு ஒரு வகையில் பங்கு கொடுத்தோம் என்றால் நான் சொன்னேன், இயலாத கட்டத்தில் ஏற்பட்ட ஒரு போராட்டம் இது. It's not because you know we we wanted to be very kind of a jumbo kind of people who wanted to fight and show that we are great. No, a community jeopardizes its own existence. தன்னுடைய இருத்தலையே இறுதியாக ஒரு ஒரு சமூகம் தூக்கி முன்னால் போட்டுவிட்டு பாய்கிறது என்றால் அது மிகவும் உன்னிப்பாக பார்க்க வேண்டிய ஒன்று. அதுதான் எங்களுக்கு நடந்தது, எங்களுடைய சமூகத்துக்கு நடந்தது. நாங்கள் நீங்கள் இப்பொழுது நாற்பது ஐம்பது அறுபது எழுபது வயதாக வருகின்ற போது இதை நீங்கள் பின்னென்று கொஞ்சம் தள்ளி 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 போய் பின்னென்று வடிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். அப்படி பார்க்கின்ற போது நாம் என்னத்தை முன்னோக்கி எறிந்து எங்களை அழித்தோம் என்றதையும் பார்க்க வேண்டும். அந்த வகையில் பார்ப்பதுதான் இத்தகைய ஒரு தேர்தல் உலகத்துக்கு நாங்கள் ஒரு அடையாளத்தை காட்டுவதாக இருக்கும். நீங்களும் சேர்ந்து தான் செய்தீர்கள். ஆனபடினால நாங்கள் ஜ ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கையற்ற ஒரு சமூகமாக இன்று இருக்கின்றோம். ஆகவே ஜனநாயக தத்துவங்களை எல்லாம் கைவிட்ட நிலையிலே ஒருவருக்கு நாங்கள் வாக்களிக்கின்றோம், தெரிந்து கொண்டு வாக்களிக்கிறோம். இவர் கடைசி முறையும் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட மாட்டார் என்பது. நாங்கள் மடையர்கள் அல்ல. ஆனால் நாங்கள் ஒரு செய்தியை சொல்வதற்காக இதை செய்கிறோமே அன்றி எலெக்ஷனில் நாங்கள் ஈடுபடுவதற்காக அல்ல. அப்போ இந்த கருத்தைத்தான் நாங்கள் எங்களுடையவர்களுக்கும் உலகத்துக்கும் தெரிய கொடுத்து விரும்புகின்றோம். இறுதியாக நாங்கள் புலம்பெயர்ந்து வந்து எங்களுடைய அடையாளங்களை இழந்து நாங்கள் புதிய வாழ்க்கையை தேடிக்கொள்கின்றோம். இந்த நாட்டிலேயே நாங்கள் வாழுவோம், நாங்கள் கற்கின்றோம், நாங்கள் வேலையை எடுத்துக்கொள்வோம், நோய்படுவோம், மரணித்து விடுவோம். இது இதுதான் எங்களுடைய இறுதியாக இருக்கும். ஆனால் அந்த சமூகத்திற்கு தீர்மானம் எடுக்கின்ற தகுதி எங்களுக்கு இல்லை. நாங்கள் விட்டு வந்த சமூகத்திற்கு இவருக்கு தான் நீங்கள் ஓட் பண்ணணும், இப்படித்தான் சொல்லணும். ஆனால் ஒரு இனம் என்றது, ஒரு இனம் முற்றாக அழிந்துவிடக்கூடாது என்ற அந்த இனத்துவ மண் சார்ந்த அந்த தொடர்பு இன்னும் எங்களிடத்தில் வாழ்வதனால தான் நாங்கள் இந்த தேர்தலில் எங்களுடைய கருத்தையும் கேளுங்கள் என்ற வகையில் பங்கெடுக்கின்றோம். இதையும் நாங்கள் இதுவும் ஒரு இந்த செய்தியும் எங்களுடைய மக்களுக்கு நாங்கள் தெரிவிக்க வேண்டும். ஏனென்றால் இங்கிருக்கின்றவர்கள் ஒருபோதுமே அங்கிருக்கின்றவர்களுக்கு அரசியல் வரைவுகளை சட்ட சட்ட அடிப்படை, அதாவது we cannot give a framework of how they should be in terms of uh, doing politics or how whom they should select, what should be their party affiliations. We are nobody to decide that actually. They have to decide. It's their, their soil, their future, they are living there, they have determined to live there. And we know under what kind of circumstances they live also. In, in எத்தகைய விதமான உயிராபத்துகள் மத்தியில் அவர்கள் ஜீவிக்கிறார்கள்னு தெரியும். குமார் பொன்னம்பலம் நாங்கள் கூறினோம், அவர் ஒரு அப்பாவியான மனிதனாகத்தான் தன் அரசியலில் காட்டிக்கொண்டவர். ஆனால் அவரை கடைசி மட்டும் அவர் நான் நம்பியில் எதிர்பார்த்திருப்பார். நீங்கள் நான் நாங்கள் வள சிறு பையன்களாக இருந்தபோது ஜிஜி பொன்னம்பலம் இளவாலையில் பேச வருகின்றார் என்றால் நாங்கள் ஆறு மணிக்கே போய் இருப்பது. அவர் பதினொரு மணிக்கு தான் வருவார். சில வேளை எல்லாரும் நித்திரையாக போயிடும். போன ஆட்கள் இல்லை அச்சனாங்க அப்புறம் தான் ஜிஜி வந்துட்டார் எழும்புங்கன்னு சொல்லி அந்த ஒரு தினம் அவருக்கு ஓட் பண்ணாவிட்டாலும் அந்த பேச்சை கேட்பதற்காக போயிருக்கிறது அந்த நாட்களில். இந்த எஸ் ஜேவி செல்வநாயகமும் பாஸ்கரனும் போட்டி போட்டி போட்டது நான் சிறு பையன் எனக்கு தெரியும், இளவ என்ன எங்களுடைய காங்கேசன்துறை தொகுதியிலே. அப்படியாக அரசியல் உணர்வுகள் எங்களுக்கு அந்த நாட்களிலேயே சிறு வயதிலே தாய் தகப்பனால் ஊட்டப்பட்டது. ஏனென்றால் நான் நினைக்கிறேன் அவர்கள் தூர தரிசனத்தோடு பார்த்திருக்கின்றார்கள். இந்த பிள்ளைகளுக்கு தெரிய வர வேண்டும், தாங்கள் எங்கு வாழுகின்றோம், என்னென்ன நடக்குன்னு சொல்லி. ஐம்பத்தொன்பதாம் ஆண்டு ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஒரு ஜீப் வந்து எங்களுடைய சந்தியில் திரும்பி போனபோது எல்லோருமே ஏதோ எங்களோட ஊர் அழிய போகுதுன்ற மாதிரி பார்த்தோம். அவ்வளோ அவ்வளோ ஒரு பயம் இருந்தது. ஒரு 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 மிலிட்ரி ஜீப் வந்தபோது எனக்கு ஆறு வயசு அப்போது எனக்கு நல்ல நினைவாக இருக்கின்றது. பெற்றோரும் எல்லோருமே நாங்கள் எங்களுடைய சமையலறை ஜன்னலூடாக சந்தியை நோக்கி பார்க்கிறோம். ஒரு வீட்டிலேயும் வெளிச்சம் இல்லை, ஒன்றும் இல்லை. கர்ஃபியூ போட்டு முதல் தரமாக இந்த ஊரடங்கு சட்டம் போடப்பட்ட காலம் சத்தியாகிரகத்தின் பின்பு. இப்படியாக அடக்கி ஒடுக்கி ஒதுக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு தள்ளி வைக்கப்பட்டு மிதிக்கப்பட்ட ஒரு சமூகம் கிளம்பி எழுவது எதிர்பார்க்க முடியாத ஒன்று, எதிர்பார்க்கக்கூடிய ஒன்று. ஆகவே உலகம் பலவற்றை தன்னுடைய தேவை நோக்கித்தான் எங்களை உபயோகப்படுத்த பார்க்கின்றதை அன்று. இப்போ நாங்கள் சொல்லலாம், இதுக்கு அமெரிக்கா விட்டு கொடுக்காது, அதற்கு இந்தியா விட்டு கொடுக்காது. ஏன்னா அவர்களுக்கு அவர்களுடைய தேவைகள் உண்டு, ஆனால் எங்களுக்கும் எங்களுடைய தேவைகள் உண்டு. அதை நாங்கள் உயிரை கொடுத்தும் செய்வோம். தான் மகாத்மா காந்தி ஒரு இடத்துல சொன்னார், நீ அவன் சொல் அவர் சொல்கிறார், நாங்கள் you now I can kill you, I can shoot you. And அவர் சொன்னார், you kill you have my dead body but you will not have my obedience. என்னுடைய உடலை, உடந்த உடலை நீ கொண்டிருப்பாய், ஆனால் நான் உனக்கு அடிபணிந்தேன் என்ற அந்த அந்த சொல்லோடு அது இருக்காது என்று சொல்லி. அப்போ அது மாதிரியாகத்தான் நாங்கள் அந்த நிலைக்குத்தான் நாம் தள்ளப்பட்டிருக்கின்றோம். ஆகவே இந்த வாக்கு என்பது எங்களுடைய வருங்காலத்துக்கும் வருங்கால சந்ததிக்கும் நாம் நம்பிக்கையோடு இருங்கள் என்று சொல்லி உலகத்துக்கு சொல்ல வேண்டிய ஒரு செய்தியை குறிக்கின்ற ஒன்றாகத்தான் இருக்க வேண்டும். ஆகையினால தான் நான் நினைக்கிறேன், அரியநேத்திரனுக்கு நாங்கள் கொடுக்கின்ற வாக்கு வெற்றிக்காக கொடுக்கின்ற வாக்கல்ல, தோல்விக்காக கொடுக்கின்ற வாக்கும் அல்ல. ஆனால் எங்களுடைய உரமான கருத்தையும் எங்களுடைய அடையாளத்தையும் நாங்கள் எங்கு சென்றாலும் இழந்துவிடவில்லை, அது தொடரும் என்ற என்னுடைய கருத்தாக இருக்க வேண்டும் என்று அந்த கருத்திலே நாம் அதை அந்த அந்த செய்தியை எங்களுடைய மக்கள் மத்தியில் எடுத்து செல்ல வேண்டும் என்று கூறி முடிக்கின்றேன். நன்றி. இந்த வாய்ப்புக்கு நன்றி.